ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஒரு டவுட்டு கேட்குறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேறு ஏதாவது ஒரு ஜோன் இன்கேஸ் அப்ளை பண்ணிட்டா எனக்கு வந்து எக்ஸாம் எங்கே போடுவாங்க? ஏஎல்பி வந்து நமக்கு ஜோன் மாத்திர ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ஆப்ஷன் கொடுத்தோன்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஸ்டேட் வந்து இன்கேஸ் அப்ளை பண்ணிட்டா உங்களுக்கு வந்து எக்ஸாம் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சரிங்களா? அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செலக்டிவாக வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் நான் சென்னையில் இருக்கேன், சரிங்களா? எனக்கு ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ப்ரிலிம்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து ப்ரிலிம்ஸ் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து டென் டு ஃபிஃப்டீன் இது எனக்கு எங்கே நடந்ததுன்னா கோவிலம்பாக்கம் கோவிலம்பாக்கம் அங்கே அங்கே உள்ள அயான் டிஜிட்டல் ஜோன் அப்படின்னு ஒரு, அதாவது டிசிஎஸ் கம்பெனி, சரிங்களா? Ion digital zone railway exam நிறைய பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் கம்பெனில தான் வந்து நடத்துவாங்க. சரி, அங்கே தான் ஏன் அங் அங்கேயே நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு. கம்ப்யூட்டர் பேஸ்டுனா நமக்கு வந்து கம்ப்யூட்டரில் வந்து எந்த இஷ்யூவும் வரக்கூடாது, ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஸோ இப்போ இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி கம்பெனியில் யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர்லாம் எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும். நமக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூவும் வராது, சரிங்களா? அதே மாதிரி ஹை கெப்பாசிட்டி, அவங்க வந்து ப்ரோக்ராமிங்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹை கெப்பாசிட்டி கம்ப்யூட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுலயும் இல்லாமல் மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற ஏஜென்சியே வந்து டிசிஎஸ் தான். நமக்கு கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே வந்து ரயில்வே வந்து கான்ட்ராக்ட் வந்து மே மேக்ஸிமம் வந்து டிசிஎஸ்க்கு தான் கொடுப்பாங்க. இது வரைக்கும் நடந்த எல்லாமே எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து டிசிஎஸ் கிட்ட தான் வந்து அந்த எக்ஸாம் கண்டக்டிங் அந்த கான்ட்ராக்டே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து டிசிஎஸ் கம்பெனியில் தான் மேக்ஸிமம் வந்து நடக்கும். அந்த டிசிஎஸ் கம்பெனியை தான் வந்து நம்ம அயான் டிஜிட்டல் ஜோன் சொல்லுவோம். ஸோ இங்கே தான் எனக்கு வந்து மேக்ஸிமம் நடந்திருக்கு. நான் சென்னையில் இருக்கேன். ஸோ இங்கே நடந்திருக்கு. சில எல் சில பேருக்கு எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ், தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜில் நடக்கும். அதுக்கப்புறம் சிஐடியில் நடக்கும். Chennai C I T, Chennai Institute of Technology. So இந்த மாதிரி செலக்டிவாக ஒரு நாலு பிளேஸ் இருக்குது. சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு வந்து ஸோ உங்களோட சரௌண்டிங்கில் தான் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட தான் மக்களை போடுவாங்க. ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் மேக்ஸிமமாகவே சொல்கிறேன், ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த லெவலுக்கு தான் போடுவாங்க. நீங்கள் எந்த ஜோன் அப்ளை பண்ணாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்க, சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கீங்க, செகந்திராபாத் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க. உங்களுக்கு மிஞ்சி போனால் எங்கே போடுவாங்க? ரொம்ப டிஸ்டன்ஸாக போடணுன்னாலே உங்களுக்கு எங்கே போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூரில் போடுவாங்க. ரொம்ப டிஸ்டன்ஸாக போடணுன்னாலே ப்ரிலிம்ஸுக்கு இவ்வளோ தான் நெல்லூரில் போடுவாங்க. உங்களுக்கு செகந்திராபாத் ஹைதராபாத்தில் கூட போய் உங்களை எக்ஸாம் எழுத வைக்க மாட்டாங்க, நெல்லூரில் போடுவாங்க. பட் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெஸ்பெக்டிவ் ஜோனில் தான் இருக்கும். எயிட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்டிவ் ஜோனில் தான் இருக்கும். நீங்கள் மும்பையே அப்ளை பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இப்போ சென்னை தமிழ்நாட்டில் இருக்கீங்க, சரிங்களா? மும்பை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெயின்ஸ் வந்து நீங்கள் மும்பையில் தான் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு வேலை வேணும் மக்களே, ஊர் எந்த ஊர் வேணால் போகலாம், பிரச்சனையே இல்லை, வேலை வேணும் அப்படின்றத அந்த மைண்ட் செட் வந்துருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ஸோ ஜாலியாக போங்க, எக்ஸாம் எழுதுங்க. எப்படி சொல்கிறது, எக்ஸாம் எழுதுனீங்களா, எழுதுற எக்ஸாம் எழுதுற வரைக்கும் நமக்கு வந்து அந்த ப்ரெஷர் தான் இருக்கும். எக்ஸாம் நல்லா பண்ணிட்டீங்களா அவ்வளோதான், மெயின்ஸ் முடிச்சிங்களா, ஜாலியாக அந்த ஊரை சுற்றி பார்த்தீங்களா, வந்தீங்களா, அவ்வளோதான், செம்மையாக இருக்கும். அது ஒரு different kind of experience. So நம் சில பேர் வந்து நம்ம இடத்த தாண்டி போகிறதுக்கே பயப்படுறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்காதீங்க. நார்த் இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ இருந்து வராங்க, பாட்னால இருந்து இங்கே வராங்க. சரிங்களா? பாட்னால இருந்து இங்கே வந்து எக்ஸாம் எவ்வளோ லாங்கில் போட்டாலும் வராங்க. அந்த அன்ரிசர்வ்ல நசுங்கி புசுங்கி அப்படி வராங்க. கிட்டத்தட்ட பாட்னால இருந்துலாம் பார்த்தீங்கன்னா செலக்டிவா ஒரு ரெண்டு மூணு ட்ரெயின் தான் இருக்கும். சங்கமித்ரா இது மாதிரிலாம் தான் இருக்கும் மெயினான ட்ரெயின். ஸோ அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கிறதே இதுவாக இருக்கும். இவங்க பத்து நாளைக்கு முன்னாடி போட்டு ஸோ ஸ்லீப்பர்லே அவங்க என்னதான் ஸ்லீப்பர்லேயே புக் பண்ணி வந்தாலும் ஏசி புக் பண்ணால் மட்டும் தான் கம்ஃபர்டபுளாக வருவாங்க. நார்த் இந்தியாவிலேருந்து வரவங்க வரவங்களாம் த்ரீ டேஸ் கண்டிப்பாக டூ டேஸ் ட்ராவல் பண்ணி வராங்க அவங்க. சரிங்களா? Day and night two days travel பண்ணி வந்து அவங்க எக்ஸாம் கொடுக்குறாங்க. நம்ம என்ன இங்கேருந்து பக்கத்து ஸ்டேட் போக போகிறோம், மிஞ்சி போனால் ஒரு டென் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போவோம். Ten hours twelve hours travel பண்ணி போவோம். நமக்கு நிறைய நிறைய சோர்ஸ் இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. சரிங்களா? ஸோ வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஸோ எங்கே போட்டாலும் போய் எக்ஸாம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வாங்க. அதே மாதிரி வந்து நீங்க நீங்க வந்து சென்னையே அப்ளை பண்ணா கூட, நீங்க வந்து நமக்கு வந்து சென்னையில தான் எக்ஸாம் எழுதணும், அதுக்காக நிறைய வேகன்சி இருக்க இடத்தெல்லாம் விட்டு நீங்க சென்னை அப்ளை பண்றீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மெயின்ஸ் வந்து சென்னையில தான் வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மெயின்ஸ் சென்னையில தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் எக்ஸாம்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஷிஃப்டா வச்சாங்க. நிறைய ஷிஃப்ட்னா ஒரு முப்பது நாள் கிட்ட ப்ரிலிம்ஸ் நடக்குது, தேர்ட்டி டேஸ் கிட்ட நடக்குது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேவும் வரலாம், இல்லை மிட்லேயும் நடக்கலாம், இல்லை தேர்ட்டியத் டே லாஸ்ட் டேவும் உங்களுக்கு வந்து உங்களுக்கான ப்ரிலிம்ஸ் நடக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு ஃபேஸாக வந்து பிரிச்சுட்டாங்க. முதல் ஃபேஸ் ஏழு நாள், அடுத்த ஃபேஸ் ஏழு நாள், அந்த மாதிரி பிரித்து ஒரு அஞ்சு ஃபேஸாக நடத்துனாங்க ப்ரிலிம்ஸ் லாஸ்ட் என்டிபிசி. நான் வந்து சென்னை ஜோன் தான் அப்ளை பண்ணேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் என் கூட படிச்சவங்க நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து சென்னை தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்போ. சரிங்களா? நான் ஏஎல்பி வந்து பட் வந்து ஏஎல்பி வந்து செகந்திராபாத்தில் போட்டிருந்தேன் டூ தௌசண்ட் எயிட்டீனில். இந்த என்டிபிசி வந்து நான் வந்து சென்னை தான் கொடுத்தேன். பட் நான் மெயின்ஸ் எங்கே கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, மெயின்ஸ் வந்து நான் விஜயவாடாவில் போய் எழுதுறேன். சரிங்களா? ஒரே ஒரே ஒரு மெயின்ஸ் வந்து எனக்கு வந்து கர்நாடகா பக்கம் நடந்தது. பட் எதுவுமே நான் Chennai Chennai zone apply R R B சென்னைன்னு அப்ளை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு சென்னையிலே நடக்கல. ஒன்று வந்து கர்நாடகா கர்நாடகா சைடு, அடுத்த மூணு இது பார்த்தீங்கன்னா எனக்கு விஜயவாடா. ஸோ இப்படி இருக்கு. நிறைய பேர் என் கூட அதே மாதிரி இன்ஸ்டியூட் படிச்சவங்களுக்கு மங்களூர்ல போய் எழுதிட்டு வந்தாங்க, கேரளால போய் எழுதிட்டு வந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம ரெடியா இருக்கணும் மக்களே. சரிங்களா? ஈவன் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா நமக்காவது இவ்வளோ ஆப்ஷன் இருக்கு. சரிங்களா? இவ்வளோ ஆப்ஷன் இருக்கு, இத்தனை ஜோன் இருக்கு, நம்ம பிடிச்சது அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாலலாம் உள்ள வரவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா வேற அவங்க இனிஷியலாக பிளேஸ் ஆகிறதே ஒரு சென்ட்ரல் ரயில்வேல தான் அப்பாயின்மெண்ட்டே அவங்களுக்கு போடுறாங்க. எட்டு டு பத்து வருஷம் சென்ட்ரல் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சதர்ன் ரயில்வேக்கே வராங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஸோ வந்து எது வேணும்னு சூஸ் பண்ணிக்கோங்க. மெயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இங்கே தான் நடக்கும் அங்கே தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. பட் ப்ரிலிம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ராவல் பண்ண வைக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் அதான் சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு நீங்கள் ஆந்திராவே அப்ளை பண்ணா கூட செகந்திராபாத் அப்ளை பண்ணா கூட உங்களுக்கு நெல்லூர் தான் போடுவாங்க. இந்த லெவலுக்கு தான் ப்ரிலிம்ஸ் வந்து ட்ராவல் பண்ண வைப்பாங்க, ரொம்ப ட்ராவல் பண்ண வைக்க மாட்டாங்க ப்ரிலிம்ஸ். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து நிறைய நாள் நடக்குது, புரியுதுங்களா? உங்களுக்கு கான்செப்டை புரிஞ்சுக்குவாங்க. ப்ரிலிம்ஸ் வந்து ஒன் மந்த் கிட்ட நடத்துறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு கிட்டேயே வந்து ஃபெசிலிட்டி பண்ணி தருவாங்க. பட் மெயின்ஸ் அப்படி இல்லை, ஒரே நாள் மெயின்ஸ்ல வந்து நார்மலைசேஷனே பண்ணல. லாஸ்ட் டைம்லாம் எந்த நார்மலைசேஷனும் பண்ணல. ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் நடத்துறதால உங்களுக்கு ஒரு பேப்பர் வரும், ஃபர்ஸ்ட் டே எழுதுறவங்களுக்கு ஒரு பேப்பர் வரும், செகண்ட் டே எழுதுறவங்களுக்கு ஒரு பேப்பர் வரும். அந்த மாதிரி முப்பது நாளும் ஒரு ஒரு பேப்பர் வரும், ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கு ஒவ்வொரு பேப்பர் வரும். ஒருத்தருக்கு ஈஸியாக இருக்கும், ஒருத்தருக்கு டஃபாக இருக்கும், சரிங்களா? ஒருத்தருக்கு மாடரேட்டாக இருக்கும். இப்படி அப்போ ஈஸியாக இருக்கவங்க நிறைய மார்க் எடுத்துருவாங்க, ரொம்ப டஃப்பாக இருக்கவங்க கம்மி மார்க் எடுத்துருவாங்க, கரெக்டா? ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, உங்க ஷிஃப்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. இன்னொருத்தரோட ஷிஃப்ட் மாடரேட்டு, இன்னொருத்தரோட ஷிஃப்ட் டஃப். ஈஸி ஷிஃப்ட்ல இருக்கவங்க ஒரு எயிட்டி மார்க்ஸ் எடுத்துடுறீங்க. அதே மாதிரி மாடரேட் ஷிஃப்ட்ல இருக்கவங்க ஒரு செவன்ட்டி டூ எடுத்துடுறீங்க. டஃப் ஷிஃப்ட்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, செவன்ட்டி தான் எடுப்பாங்க. மாடரேட்ல இருக்கவங்க ஒரு செவன்ட்டி ஃபைவ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. டஃப்பாக இருந்ததுன்னா செவன்ட்டி தான் எடுப்பாங்க. ஸோ நார்மலைசேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து ஒரு மார்க் தான் நார்மலைசேஷன் ஆகும். ஸோ இவங்களோட மார்க் வந்து எப்படி வரும்னா ஒரு எயிட்டி ஒன் வரும், இல்லை எயிட்டி தான் இருக்கும், சரிங்களா? பட் மாடரேட்டா இவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு ஏறும், இவங்களுக்கு வந்து எட்டு டு பத்து மார்க் ஏறும். ஸோ இப்படி தான் நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. பட் மெயின்ஸ் வந்து ஒரே ஷிஃப்டாக நடத்திட்டாங்க, எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே பேப்பர். இப்போ ஒரு ஒரு நாள் ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட் நடக்குது, ஒரே நாளில் நடத்திட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லெவல் டூனா லெவல் டூ வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் சேம் டே நடக்குது, லெவல் த்ரீனா ஆல் ஓவர் இந்தியாவில் சேம் டே நடக்குது, லெவல் ஃபைவ்னா ஆல் ஓவர் இந்தியாவில் சேம் டே நடக்குது. ஸோ இந்த மாதிரி மெயின்ஸ் நடக்கும்போது உங்களுக்கு வந்து பேப்பர் வந்து சேம் பேப்பர். அதனால வந்து இங்க வந்து நார்மலைசேஷன் பண்ணவே தேவையில்ல. ஷிஃப்ட்ல இப்போ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல எழுதுறீங்கன்னா அந்த ஷிஃப்ட் ஃபுல்லா சேம் பேப்பர். ஸோ இங்க வந்து நார்மலைசேஷனே மெயின்ஸ் பண்ணல. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரே நாள்ல நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு கிட்டவே ஃபெசிலிட்டேஷன் பண்ணி கொடுக்க முடியாது, ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்றாங்க, உங்களை வந்து தூக்கி தூக்கி எக்ஸாம் வந்து எங்கேயாவது அடிப்பாங்க. ஈவன் எப்படி சொல்றது, நீங்க கேர்ள்ஸு பார்த்து கிட்டு போடுவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. லக்கு லக்கு ஃபார் சில பேர் நினைப்பாங்க பொண்ணுங்களுக்குலாம் வந்து கிட்ட வரும் அப்படின்லாம், அந்த மாதிரிலாம் இல்லை. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் லேடிஸ்லாம் ட்ராவல் பண்ணி போய் தான் எழுதுனாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் மக்களே. நம்ம ரயில்வே எக்ஸாம் பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பேங்கிங் அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாமே நமக்கு சரௌண்டிங்லேயே போடுவாங்க. இது ரயில்வே எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்காது. கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Bye bye, take care.
மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க மக்களே, சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரத்னா அண்டர் ஸ்கோர் ராக்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த ஜோன் வந்து அப்ளை பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஏஎல்பிக்கு எந்த ஜோன் அப்ளை பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.